சாபர் சாதிக்கு அமீர் ரெண்டு பேரும் இஸ்லாமிய, அதனால ஒரு தெருக்கடி கொடுத்து இஸ்லாமியர் போதைப்பொருள் கடத்துறார்கள், போதைப்பொருள் கடத்துறார்கள், பாருங்க பாருங்க, கட்டமைத்த என் நாடு அதிகாரம். அந்த 1,30,000 கோடிக்கு அந்த கப்பல்ல ஒதுங்க போதைப் பொருள் எங்க? இங்க இறக்குனியா நாட்டுக்குள்ள, திருப்பி அனுப்புனியா? சொல்வாப்போம், எங்க? யார் மேல நடவடிக்கை எடுத்தாய்? ஏற்றி விட்டவன் யார்? அதை கொண்டாந்து இறக்க கொண்டு வந்தவன் யார்? பதில் உண்டா? ஒரு அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீனை பேன் பண்ண முடியல. தெரியுது, அரசே சாராயம் விற்கிது. இது மாதிரி கொடுமை உலகத்துல. எதற்கு இப்ப திமுகவுக்கு போடுறானா? ஸ்டாலின் முந்துகிறார். எதுக்கு? சரக்குல, சரக்கு வியாபாரத்துல முந்துறார். இப்ப அது மட்டும் இல்ல, போதைப் பொருள் விற்பனையிலையும் முந்துறாங்க. யார் விற்கிறதுன்னு நினைச்சாங்க? இப்பவே சமீப காலமா கஞ்சா விற்கிறவனை பிடிக்கிறது இல்ல. யார் பிடிக்கணுமோ அவன் தான் விற்கிறான். உன்னால் நம்ப முடியல. இந்த வியாபாரத்தோட அந்த போதைப் பொருள் வியாபாரம் அதிகமா இருக்கணும்னா அதையும் அவனே எடுத்து விற்கிறான். சரி, அதானி போர்ட்டுல 1,30,000 கோடிக்கு போதைப் பொருள் வந்து ஒரு கப்பல்ல இறங்குச்சுல, அது என்ன ஆச்சுன்னு யாராவது சொல்லி கூட்டத்தில் சொல்லு பாப்போம். சாபர் சாதிக்கு அமீர் ரெண்டு பேரும் இஸ்லாமிய, அதனால ஒரு தெருக்கடி கொடுத்து இஸ்லாமியர் போதைப்பொருள் கடத்துறார்கள், போதைப்பொருள் கடத்துறார்கள், பாருங்க பாருங்க, கட்டமைத்த என் நாடு அதிகாரம். அந்த 1,30,000 கோடிக்கு அந்த கப்பல்ல ஒதுங்க போதைப் பொருள் எங்க? இங்க இறக்குனியா நாட்டுக்குள்ள, திருப்பி அனுப்புனியா? சொல் பாப்போம், எங்க? யார் மேல நடவடிக்கை எடுத்தாய்? ஏற்றி விட்டவன் யார்? அதை கொண்டாந்து இறக்க கொண்டு வந்தவன் யார்? பதில் உண்டா? பதில் உண்டா? எந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கிறீர்கள்? சத்தமாக, கோபமாக, ஆவேசமாக ஏன் பேச வேண்டும்? பேரன்பு, அடக்க முடியாத ஆத்திரம் ஆவேசமாக வெளிப்படுகிறது. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும் என்கிறார்கள். நீண்ட காலமாக நெஞ்சிலே எரிகிற நெருப்பு. இப்ப என்ன செய்யலாம் சீமான்? எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ. எங்கள் புரட்சி பாவலன் கூவினான். என் நாட்டில் என் ஆட்சியில எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி என்ன? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? திமுகவே, அதிமுகவா, பாரதிய ஜனதாவா, காங்கிரஸ், அது நினைவா? உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? பல சாம்ராஜ்யங்கள் சரிந்திருக்கிறது. நீ என்ன? நீ எம்மாத்திரம் எம்மாத்திரம்? புரட்சி என்றால் புரட்டி போடும் எல்லாவற்றையும், தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். கால சக்கரம் வரலாற்றிலே சுழன்று கொண்டுதான் இருக்கிறது.
வீதியில் நின்று கத்திக் கொண்டிருக்கிற சீமானும் அவன் பிள்ளைகளும் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வருவார்கள். இந்த அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் இந்த வீதிக்கு வருவான். உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா வெளித்தான் தமிழன். பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? என் திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையாமா? அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே. டேய், தரையில மட்டும் இல்லடா, கடல் வான் எல்லாவற்றையும் அதிகாரத்தை நிறுவிடாங்க. நிறுவினான் என் பாட்டன் கடல் கடல் படை கண்டு அருண்மொழி சோழன் அவன் மகன் அரசேந்திரனும் கடல் வரை அதிகாரத்தை நிறுவினான். ஆனால் வான்படை கண்டு விண்ணிலும் அதிகாரத்தை நிறுவன் என் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் தான். அலை மாகடன் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய், நிறுவுவாய். குறுக்க ஏதாவது இடையூறா இருக்காடா? ஓடுறானா காங்கிரஸ், பிஜேபி, திமுக ஓடுறானா குறுக்க? கொலை வாளினை எடரா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலி உயர் குணமேவிய தமிழாங்கிறான். என்ன செய்ய சொல்றான்? என்ன செய்ய சொல்றான்? நறுக்குவோம் பகையின் வேர். வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறான். எங்க தாத்தனை தான் எழுப்பி கேட்கணும் நீ. உங்களை மாதிரி கடற்கரையில் கல்லறை இல்லை அவனுக்கு. தேடி போ. நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம். யார் இந்த அயலார்? இந்த திராவிடர் இந்தியர் தான் எங்கள் அயலார்.